19வது ஓவர்ல ஜிம்பாப்வே பண்ண தப்புனால இன்னைக்கு ஜெயிக்க வேண்டிய மேட்சை இழந்துட்டாங்களேப்பா. இப்படி ஜிம்பாப்வேவை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு pakistan vs Zimbabwe match வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு ஜிம்பாப்வேக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த T20 மேட்ச்ல ஜிம்பாப்வே தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. பெனட்டும் மருமானியும் விளாண்டாங்க பாருங்க, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பவர் பிளேல விக்கெட்டை விட்டே கொடுக்கல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 70 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க மருமானி வந்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் டெய்லரும் ரன் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் பென்னட் அவுட் ஆனதுதாங்க. அதுக்கப்புறம் ஜிம்பாப்வேக்கு சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஓவருக்கு ஒரு விக்கெட்னு சொல்லிட்டு கன்சிஸ்டண்டா மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனா என்னதான் விக்கெட் போனாலும் என் டீமுக்காண்டி நான் நின்னு கடைசி வரைக்கும் போராடுவேன் அப்படின்னு சிக்கந்தர் ராசா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் வந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலதான் இன்னைக்கு ஜிம்பாப்வே 20 ஓவர் முடிவுல 147 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா 147 ரன்னெல்லாம் பாகிஸ்தான் அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இது அவங்களோட சொந்த மண்ணு வேற, சும்மாவா விடுவாங்க? இந்த மேட்சை எவ்வளோ ஓவருக்குள்ள முடிக்கிறாங்களோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஃபர்ஹானும் சாய் வாய்பும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா எவான்ஸ் இருந்துகிட்டு நான் அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஹானை தூக்குனாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல பாபர் அசாம டக் அவுட் பண்ணிட்டாரு. சரி, சாய் மாயிப் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. அடுத்து சல்மான் ஆகாவும் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு பாகிஸ்தான் 54 ரன்னுக்கு 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஜிம்பாப்வே பாகிஸ்தானுக்கு பல தடவை மரண பயத்தை காட்டியிருக்காங்க, இந்த தடவையும் மரண பயத்தை காட்டிடுவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் ஃபக்கர் ஜமானும் உஸ்மான் கானும் நாங்க அவ்வளோ ஈஸியா விட மாட்டோம், நாங்க நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அதிரடியா வந்து விளையாண்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல மேட்ச் முடிஞ்சிரும்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஃபக்கர் ஜமான் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் இந்த மேட்ச்ல என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு, ஜிம்பாப்வே கடைசி நேரத்துல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தான் மேல ப்ரெஷரை போட்டாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து ஜிம்பாப்வே வின் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்பதாங்க 19வது ஓவர்ல ஜிம்பாப்வே தப்பு மேல தப்பு பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கேட்சை டிராப் பண்ணிட்டாங்க. கேட்சை தான் டிராப் பண்ணாங்கன்னு பார்த்தா அந்த ஓவர்ல ஒரு நோபால வேற போட்டாங்க. நோபால் போட்டது கூட பரவாயில்ல, அடுத்த ஃப்ரீ ஹிட் பால்ல மிஸ்ஃபீல்டிங் வேற பண்ணிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா 19வது ஓவர்ல பாகிஸ்தான் 12 ரன் வரைக்கும் அடிச்சிட்டாங்க. இதனால ஃபைனல் ஓவர்ல 2 ஃபோர் அடிச்சு ஈஸியா இந்த மேட்சை பாகிஸ்தான் வந்து 5 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஸ்டார்டிங்ல வந்து விக்கெட்டை விட்டு கொடுத்தா கூட அதுக்கப்புறம் நாங்க நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு பில்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டனால இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஆனா ஜிம்பாப்வே பண்ண தப்பு என்ன அப்படின்னா, அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போயிடுச்சு. பின்னாடி வந்து எந்த பேட்ஸ்மேன்ஸுமே ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்காதனால அவங்கனால ஒரு பெரிய டார்கெட் வந்து எடுக்க முடியாம போயிடுச்சு. இது மட்டும் இல்லாம பவுலிங்லையும் பல சொதப்பல்கள் வந்து பண்ணிட்டாங்க. எந்த மிஸ்டேக்ஸையும் பண்ணாம இன்னைக்கு கரெக்டா விளையாண்டுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஜிம்பாப்வே பாகிஸ்தானை ரொம்ப அழகா வீழ்த்திருப்பாங்க. ஆனா அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ்னால இன்னைக்கு பாகிஸ்தான் கிட்ட வந்து தோக்க வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சுங்க. எனிவே இந்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணது மூலமா இந்த ட்ரை சீரீஸை பாகிஸ்தான் வந்து வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.